எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் இது வந்து Indian Overseas Bank share பற்றி ஒரு அப்டேட் தான். ஆஹ் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நான் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குக்கு ஒரு ஆஃபர் ஃபார் சேல் நடந்தது டிசம்பர் பதினேழு, டிசம்பர் பதினெட்டு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய ஸ்டேக் கம்மி பண்ணுறாங்க. Ninety four point six one பர்சன்ட்லேருந்து ninety two point four four பர்சன்ட்டுக்கு கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா செபி ரூல் இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மினிமம் பப்ளிக் ஹோல்டிங் இருக்கணும்னு சொல்லிட்டு. இது அனௌன்ஸ் பண்ண டயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐஓபியுடைய share price around thirty six point ஃபைவ்ல இருந்தது. அது வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ணது ஏழு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் பர் ஷேருக்கு இந்த ஓஎஃப்எஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அஹ் இது வந்து டோட்டலாக thousand nine hundred and sixty crore government raise பண்ணாங்க. அவங்க ஹோல்டிங்கை கம்மி பண்ணிட்டாங்க. அஹ் ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு two point one seven percent கம்மி பண்ணிட்டாங்க. அஹ் அஹ் இந்த ஓஎஃப்எஸ்க்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட் முப்பத்தி நாலு ரூபா கொடுத்துருந்தாங்க. ஆனாலுமே அஹ் இதோடைய ப்ரைஸ் வந்து முப்பத்தி நாலு கீழே போயிருந்தது, தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் சம்திங் கீழே போய் இது இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமா இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் இந்த ஐஓபி எம்டி அண்ட் சிஇஓ ரெண்டு மூணு இம்பார்ட்டன்ட் நியூஸ் சொல்லியிருக்காரு. அதை தவிர இன்னும் ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அஹ் என்ன என்று பார்த்துட்டிங்கன்னா, இன்னும் ஒரு நாலாயிரம் கோடி ஆஹ் ஒரு குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் நடக்க போகுது. Q four Jan to March பீரியட்ல இது நடக்கும். ஸோ கவர்மெண்ட் இன்னுமே வந்து அவங்களுடைய ஹோல்டிங் கம்மி பண்ண போறாங்க. ஒரு மூணுலேருந்து மூணு புள்ளி ஐந்து பர்சன்ட் கம்மி பண்ண போறாங்க. அஹ் அது மட்டும் இல்லை, அஜய் குமார் ஸ்ரீவத்சவா என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஇஓ ஒரு இன்னும் ஒரு மூணு லொக்கேஷன்ல வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் அப் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க போறாங்க. சென்னையில் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்களாம், ஆஹ் பெங்களூர், ஆஹ் அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு லொக்கேஷன். இதை தவிர வந்து ஒரு இரநூறு பிரான்ச் ஒரு ஆறுலேருந்து ஒன்பது மாதத்துக்குள்ள திறக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் அமௌண்ட் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காரு. இதை தவிர டிசம்பர் இருபத்தி ஒன்பது, அதாவது அஹ், முந்தா நேத்து, அஹ், அவங்களுக்கு வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து ஒரு அப்ரூவல் கிடைச்சிருக்கு. ஒரு ஐஎஃப்எஸ்சி பேங்கிங் யூனிட் வந்து கிஃப்ட் சிட்டி குஜராத், கிஃப்ட் சிட்டி குஜராத் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட் சென்டர் இந்த வருஷம் திறந்திருக்காங்க. நீங்க ப- படிச்சிருப்பீங்க. Financial settlement centre international open பண்ணிருக்காங்க. அங்கே வந்து இவங்களுக்கு செட்டப் பண்றதுக்கு உள்ள அனுமதி கிடைச்சிருக்கு, ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பிஸ்னஸ் உலக லெவலில் வந்து இவங்களால ஓவர்சீஸ் பேங்கிங் ஆல்ரெடி இருக்கு, இன்னும் ஒரு பெரிய லெவலில் இவங்களால செய்ய முடியும். அதனால இது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். இந்த நியூஸ் வந்த அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ஓஎஃப்எஸ் ப்ரைஸுக்கு மேலே போயிடுச்சு. முப்பத்தி நாலு ரூபாலேருந்து கொஞ்சம் மேலே போயிருக்கு. அதாவது டிசம்பர் தேர்ட்டியத் மத்தியானத்துக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா லாபத்துக்கு நின்று இருக்கு. ஸோ இது பார்த்துட்டீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ந- ஒரு ரீசனபிளி ஒரு நல்ல ஸ்டாக்காக தெரியுது. ஆஹ் ஒரு வேளை இப்போ அடுத்த ஜான் ஃபெப்ல வந்து உங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் ஆகும்போது இன்னும் நல்லா இருந்தா இது ஆஹ் மறுபடியும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்ல நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இது எல்லாமே இதே மாதிரி சொன்ன மாதிரி ஸ்டெடியா இவங்க சொன்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நடந்ததுன்னா.
ஸோ இதுதான் ஒரு அப்டேட்டு. இது என்னுடைய ஒரு பர்சனல் அப்டேட் வந்த நியூஸ் எல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஓன் அனாலிசிஸ் அண்ட் ரிசர்ச் பண்ணிட்டு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. நன்றி.